வழக்கம் போல இவ்வாண்டும் திருவோண பண்டிகை வந்து போயிருக்கிறது. ஓணத்தை பற்றிய பல கதைகள் சொல்லப்பட்டாலும் அவையிலெல்லாம் மலையாள நாட்டில் எல்லோரும் ஏற்றத்தாழ்வின்றி ஓரினமாய் வாழ்ந்திருந்த மாவேலி மன்னன் நாடான்ற நினைவை கொண்டாடத்தான் இந்த ஓண விழா என்று சொல்லப்படுகிறது. ஜாதி மத வேற்றுமை பாராமல் மாவேலி மன்னனையும் அன்று நிலவியிருந்த ஒரு வி ஃபீலிங்கையும் நினைவில் கொள்ள மட்டுமே ஓணப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பல இராமாயண கதைகள் உள்ளது போலவே பரவலாக பேசப்படும் நம்பப்படும் கதைகளிலிருந்து மாறுபட்ட ஒரு கதை மாவேலியை பற்றியும் உண்டாகத்தானே செய்யும். நான் ஒரு முறை சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு சென்றபோதுதான் இக்கதையை பற்றி தெரிந்து கொண்டேன். சட்டநாதர் கோவிலே சைவ வைணவ கலகங்களுக்கு ஒரு உதாரணமாக திகழும் ஒரு கோவில்தானே. நம் நாட்டில் இந்து மதம் என்ற ஒரு மதம் உருவாக்கப்பட்ட போதே யாருடைய அனுமதிக்கும் காத்திராமல் சைவமும் வைணவமும் அதில் ஈருயிர் ஓர் உடலாக்கப்பட்டு விட்டது. ஒன்று மற்றொன்றை விழுங்கியே தீர வேண்டும். அதில் வைணவம் வெற்றி பெறத்தான் வாய்ப்புகள் அதிகம். அதிலிருந்து தப்பத்தான் கர்நாடகத்தில் உள்ள சைவ மதத்தினரான லிங்காயத்துகள் தங்களை ஒரு தனிப்பட்ட மதத்தவராக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்கவிருக்கும் இக்கதையில் மாவேலி எனும் மகாபலிக்கு பதிலாக மகாமுடி என்றும் கதை நடக்கும் காலம் 1480களில் என்றும் சொல்லப்பட்டாலும் இக்கதைக்கு மகாபலியின் வரலாற்றோடு நம்பகமான ஒரு தொடர்பு இருப்பதை கண்டிப்பாக நீங்கள் உணர்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு வடக்கன் வீரகாதா எனும் வித்தியாசமான வரலாற்று படத்தை விட நம்பகமான ஒரு கதையாகத்தான் இருக்கிறது. Mahamudi The Great ஒரு நாடக வடிவில் எழுதப்பட்டிருப்பதால் கதாபாத்திரங்களின் மன வெளிப்பாடுகளிலிருந்து தான் நாம் கதையை புரிந்து கொள்ள வேண்டும். திரையில் தெளியும் அவற்றை வாசிக்கவும் செய்யலாம். வாருங்கள். Mahamudi The Great, Kerala கொச்சிக்கு அருகிலுள்ள ஒரு சிவன் கோவில். அதன் முன் காலங்களாக காவல் நிற்கும் ஒரு நந்தி. ஒரு அதிசயம் நிகழ்கிறது. ஆம், அந்த நந்தி பேசத் தொடங்குகிறது. என் வயதென்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ஊகிக்கவாவது முடியுமா என் வயதை? 500க்கும் மேற்பட்ட வருடங்களை கடந்து நிற்பவன் நான்.
கடந்த 500 ஆண்டுகளுக்கும் மேலாக சிவபகவானின் முன்னால் நான் இப்படி அமர்ந்திருக்கிறேன். இனியும் என்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஆம், வாய் திறந்து பேச வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கும் சில நல்லுள்ளங்களிடம் இம்மலைநாட்டை ஆண்ட ஒரு மாமன்னனை பற்றி இனியும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது. 5 நூற்றாண்டுகளுக்கு முன் இக்கோவிலை கட்டி இமயத்திலிருந்து கொண்டு வந்த ஒரு சிவலிங்கத்தை இங்கே பிரதிஷ்டை செய்து என்னையும் இங்கு அமரச் செய்த தன்னிகரில்லா மாமன்னன் மகாமுடிதான் அவர். இந்நாட்டை காக்கவும் மக்களுக்காகவும் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவும் தன்னையே அர்ப்பணித்த அந்த மாமனிதனைத்தான் நீங்களெல்லாம் மாவேலி என்றும் மகாபலி என்றும் அழைத்து கொண்டிருக்கிறீர்கள். கொல்லமாண்டு 600களின் பிற்பாதியில் 15ஆம் நூற்றாண்டில் இம்மலையாள தேசத்தை மகாமுடி ஆண்ட அக்காலத்தில் மக்கள் எல்லோரும் ஏற்றத்தாழ்வின்றி ஓரினமாய் ஒரு குடும்பமாய் பட்டினியின்றி மகிழ்வுடன் செழுமையாய் வாழ்ந்திருந்தனர். அன்று இந்த மலைநாடு ஒரு சொர்க்க பூமியாய் திகழ்ந்தது. கொல்லமாண்டு 661 கிபி 1485 ஒரு நாள். அன்று தான் அதிகாலை கண்ட ஒரு கனவால் நிலைகுலைந்து போன மகாமுடி நிம்மதியின்றி அறையில் அங்குங்குமாய் நடந்து கொண்டிருக்கிறார். வாருங்கள், அந்த நாளுக்குள் சென்று காரணம் அறிவோம். 539 வருடங்களுக்கு முன்புள்ள அந்த நாள், மகாமுடியின் அரண்மனையிலுள்ள அவரது அறை. மகாமுடியின் துணைவி மகாதேவி தன் கணவனின் கவலைக்கான காரணமறிய அருகே சென்று அவரிடம், சுவாமி, வழக்கத்திற்கும் மாறாக அதிக நேரம் சிவ வழிபாடு நடத்திய பின்பும் தங்களது முகத்தில் வருத்தமும் குழப்பமும் விட்டகலாததன் காரணம்தான் என்ன? வேதனை தரும் அவ்வெண்ணங்களை என்னுடன் பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை எனில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்களேன் சுவாமி. கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளத்தான் போகிறேன் தேவி. விடியுமுன் கண்ட ஒரு பயங்கரமான கனவில் சிக்கித் தவிக்கும் என் மனதை வழிபாட்டிற்கு பின்பும் என்னால் அதிலிருந்து விடுவிக்க முடியவில்லை தேவி. கனவில் தோன்றிய ஒவ்வொரு காட்சிகளையும் நினைவுபடுத்தி அதன் காரணங்களுடன் அது தரும் முன்னெச்சரிக்கைகளை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறேன் தேவி. ஐயமே இல்லை, இக்கனவு எல்லாம் வல்ல ஈசன் எனக்கு வரவிருப்பதை முன்கூட்டி காட்டும் ஒரு அறிகுறியேதான்.
அது கேட்ட மகாதேவி, சுவாமி, கண்ட கனவு என்னவென்று தயை கூர்ந்து கூறுங்களேன். அதற்கு மகாமுடி, உறுதியாக கூறத்தான் வருகிறேன் தேவி. கட்டிக்காக்க வேண்டிய இந்நாட்டையும் என் மக்களையும் இவ்வரண்மனையையும் துறந்து சந்நியாசியாய் நானும் என்னுடன் தேவியும் கிழக்கு தொடர்ச்சி மலை நோக்கி பயணிக்கிறோம். மலை உச்சியிலிருந்து தூரத்தெரியும் நம் நாட்டை பார்க்கையில் வேலிகளாலும் பள்ளம் மேடுகளாலும் சீரழிந்த நம் மலைநாடு கண்ணில் படுகிறது. ஏற்றத்தாழ்வு பாராமல் ஓரினமாய் வாழ்ந்த நம் மக்கள் ஒருவரையொருவர் இகழ்ந்து தாக்கி போரடிப்பதை பார்த்து பதைத்த நான் கலகம் வேண்டாம் என்று கதறுகிறேன். உடனேயே கால்களுக்கு கீழே உள்ள மண் பிளர்ந்து பாதாளத்தில் விழுந்தே விடுகிறேன். உதவிக்காக கூக்குரலிடும் என் செவியில் எங்கிருந்தோ கேட்கும் ஒரு அசரீரி, நேரம் வந்துவிட்டது என்று சொல்கிறது தேவி. அது கேட்ட மகாதேவி, ஓ சிவசிவா, இதனுடைய பொருள்தான் என்ன? அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியோ கேட்க தேவையான ஆர்வமோ அரிதும் இல்லை எனினும் அவற்றை கேட்காமல் இருக்க என்னால் இயலவில்லை சுவாமி. எல்லாம் வல்ல இறைவா, மகாதேவா, என் சுவாமி சொல்வதையெல்லாம் கேட்கவும் அதை தாங்கிக் கொள்ளவும் தேவையான சக்தியை எனக்கு தருவாயாக. அதற்கு மகாமுடி, ஆம் தேவி, என் வேண்டுதலும் அதுவே. எங்கும் நிறைந்த இறைவன் மகாதேவனிடம் என் கனவின் பொருளையும் அறிகுறியையும் தாங்குவதற்கான சக்தி மட்டுமல்ல, வரும் நாட்களில் நிகழவிருக்கும் எல்லா விபரீத சூழல்களையும் எதிர்கொண்டு வாழக்கூடிய மனதையும் சக்தியையும் என் தேவிக்கு நல்க வேண்டும் என்றுதான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன் தேவி.